ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பண்ணிகிட்ருக்கோன்னா போண்டா தாங்க பண்ணிகிட்ருக்கோம். போண்டா என்ன ரவுண்டாக இல்லாமல் நீள நீளமாக இருக்குதுன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணலான்னு ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். இது என்ன போண்டான்னு சொன்னீங்கன்னா ஒரு நிமிஷம் காணிக்கிறேன். பீக்கங்காய் போண்டாங்க. இதை வந்து ரவுண்ட் ரவுண்டாக தான் போடுவாங்க, போண்டா செய்வாங்க. நான் ஏன் நீள நீளமாக செஞ்சுருக்கேன்னா இது வந்து ரொம்ப சின்னதாக இருக்குது, அதனால நீள நீளமாக செஞ்சு பார்க்கலான்னு சொல்லி செஞ்சிட்ருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி ரவுண்டாக கட் பண்ணாமல் கொஞ்சம் நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பாருங்கள், இதை மாவில் போட்டுக்கலாம். இது வந்து கடலை மாவு, அப்புறமா கொஞ்சம் மிளகா பொடி, ஜீரகம், உப்பு, சோடா பொடி, அவ்வளோதாங்க போட்டு கலந்து வச்சுருக்கேன். இதை இதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒன்று ஒன்றா எடுத்து எண்ணெயில் போட்டுடலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு, இதில் போட்டுக்கலாம். இந்த மழை காலத்தில் இந்த மாதிரி நைட்டு சாயங்காலம் ஸ்நாக்ஸ் டைமில் டீக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மாவு காலி ஆயிடுச்சு. இந்த மாவை கொஞ்சம் எடுத்து அது மேலே ஃபுல்லாக ஒரு மூழ்கிற மாதிரி போட்டுட்டு பாருங்கள், எடுத்து அப்படி போட்டுற வேண்டியது தான். கரெக்டாக போச்சு. மாவுக்கு ஒரு பீக்கங்காய். இது ஒரு பக்கம் வெந்துருச்சு, திருப்பி போட்டுடலாம். இது கொஞ்சம் வேகட்டும். இப்போது நம்ம வந்து இதுக்கு கொஞ்சம் சட்னி பண்ணிக்கலாம். என்ன சட்னின்னா கார சட்னி. வாங்க கார சட்னி பண்ணிக்கலாம். இப்போது இது கார சட்னி பண்ணுறதுக்கு 2 வெங்காயம் எடுத்திருக்கேன், பெரிய வெங்காயம், கொஞ்சம் உப்பு, அப்புறமா மிளகாப்பொடி, கொஞ்சம் காரப்பொடினால கார சட்னினால கொஞ்சம் காரம் கொஞ்சம் இருக்கும். ஆனால் அதுக்கு கொஞ்சம் எண்ணெய் நிறைய ஊற்றி நீங்கள் தாளிச்சிங்கன்னா காரம் கம்மியாக இருக்கும். மிளகாப்பொடி கொஞ்சம் நிறையா போட்டால் தான் ரெட் கலரில் நல்லா தெரியும். வாங்க இதை அரைச்சிட்டு வந்துடலாம்.
இப்போ அரைச்சிட்டோம் பாருங்கள். இப்போ இதை தாளிச்சிக்கலாம். போண்டா பாருங்கள், டபுள் சைடும் நல்லா வெந்துருச்சு. இது இப்போது நம்ம வடிச்சட்டிலேருந்து இப்போ பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். நல்லா எண்ணெயை வடிச்சிட்டு எடுத்துக்கோங்க. பாருங்கள், எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. இதுக்கு நம்ம இப்போ கடுகு போட்டுக்கலாம் தாளிக்கிறதுக்கு. கடுகு வெடிச்சிருச்சு. இப்போது கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுடலாம். அப்புறமா இதை அரைச்சி வச்ச சட்னியை இதில் போட்டுடலாம். கேஸ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்து போடுங்க. இது நல்லா கிளறி விட்டுக்கலாம். பாருங்க, எவ்வளோ ரெட் கலரில் எவ்வளோ நல்லாயிருக்கு. கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக ஊற்றிக்குங்க, கொஞ்சம் காரம் கம்மியாக இருக்கும். இது ஜாஸ்தி சாப்பிட லைட்டாக சாப்பிடுங்க. பாருங்க, நம்ம ரவுண்டாக அறுத்து சாப்பிட்றதுக்கு இப்போ இந்த மாதிரி குச்சியாட்டம் கொஞ்சம் சாப்பிட்டா பார்க்குறதுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நீங்கள் ஒரு டைம் நீங்கள் இந்த மாதிரி பீக்கங்காய் போண்டா செய்கிறதா இருந்ததுன்னா ஒரு டைம் இப்போ நீளமாக செஞ்சு பாருங்கள். இது பாருங்கள், லெக் பீஸ் மாதிரி வந்திருக்கு. ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, பீக்கங்காய் நல்லா வெந்திருக்கு. கார சட்னி கொஞ்சமாக தொட்டு சாப்பிடுங்க, ரொம்ப காரமாக இருக்கும். அது காரமாக இருக்குங்கிறது அதுக்கு கார சட்னின்னே பேர் வந்துச்சு. மொக்க ஜோக்காக இருக்கா, கொஞ்சம் சகிச்சுக்குங்க. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், மழை பெஞ்சிட்ருக்கு. இந்த மழை காலத்தில் இந்த மாதிரி சூடாக போண்டாவாக என்னாச்சும் செஞ்சு டீயோட செஞ்சு சாப்பிட்டா அவ்வளோ நல்லாயிருக்கும்.
போண்டா கட்டன் சாயா அந்த காம்பினேஷன் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் கட்டன் சாயா செஞ்சு வச்சுருக்கேன். அதுவும் போண்டாவும் செஞ்சு சாப்பிட்லான்னு. நீ இதில் குடி. ஆ அப்புறம்
நான் குடிக்குவேன்.
சரி, சூடு இருக்க போது
சரி, என்னம்மா போண்ட?
சாப்பிட்டு பாரு.
எனக்கு
சேஃப்டிக்கு தண்ணியே கொண்டு வந்து வச்சுட்டேன்.
அக்கா எனக்கு
எப்படி இருக்கு ஷரு? மெல்ல கார சட்னி ஜாஸ்தி சாப்பிடாதீங்க, கொஞ்சமாக சாப்பிடுங்க. நல்லா இருக்கா ஷரு? காரமா?
சூப்பர். புளிப்பே
காரம்
இனிப்பே
காரமாக இருக்கு.
இல்லை, இனிப்பா
ம் பீக்கங்காய்.
இனிப்பு பீக்காங்க இனிப்பே.
இனிப்பா இருக்கா? நல்லா இருக்கா?
ம் புளி.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் சாப்பிட்டு காலி பண்ணிட்டாங்க. பீக்கங்காய் மட்டும் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்புறமா மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Okay, bye.